தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வு அறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லனவெல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடை கண்களை. என் அருமையான உறவுகளே, நண்பர்களே, என் சகோதர சகோதரிகளே, என் சொந்தங்களோடு பேசுவதிலே எனக்கு பெருமகிழ்ச்சி. இந்த வாரம் எப்படி அப்படிங்கிற விஷயத்துக்குள்ளே போக போகிறோம். வாரா வாரம் நாம் ஒரு செய்தியை என்றைக்குமே மனசார பார்த்துட்டு வருவோம். இந்த வாரத்தில் நாம் முக்கியமாக பார்க்கக்கூடிய விஷயம் என்னென்னா, நமக்கு ஒரு ஆல் the பெஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா? இந்த ஆல் the best எல்லாரும் சொல்லுவாங்க. ஏதாவது ஒரு செய்தி ஆரம்பிக்க போகிறோம்னா ஆல் the best, உனக்கு எல்லாமே நல்ல விதமாக நடக்கும், உனக்கு சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு நம்மளை என்கரேஜ் பண்ணுறாங்க, வாழ்த்துறாங்க. இந்த எல்லா விஷயத்துக்குமே நாம் இதை சொல்கிறது ரொம்ப நல்லது. எல்லாரும் சொல்கிறது நல்லது. இது சொல்கிறதுனால முதல்ல நமக்கே அந்த பலன் கிடைக்க ஆரம்பிக்கும். நாம் இன்னொருத்தவங்களுக்கு நல்லா இருன்னு சொல்லும்போது முதல்ல அது நம்மள்கிட்ட வந்துட்டு தான் அவங்கள்ட்ட போகும். அதனால தான் நான் எப்பயுமே சொல்லுவேன், நல்லதே நடக்கும் அப்படின்னு நம்ம சொல்கிறது என்னென்னா, முதல்ல அது நமக்கு நடக்க ஆரம்பிக்கும், பிறகுதான் மற்றவங்களுக்கு அது ஆரம்பிக்கும். அதனால் எல்லாருமே நல்லதே நடக்கும், ஆல் the best அப்படிங்கிறத சொல்ல ஆரம்பிங்க. சில நல்ல வார்த்தைகள் நம்ம வாழ்க்கையில் பெரும் மாற்றத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தும். சில நல்ல வார்த்தைகள் நம்ம வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தும். ஏன்னா இந்த இந்த வாழ்வாதாரம் நமக்கு இருக்குது அப்படின்னாலே நல்ல வார்த்தைகளில் தான் இருக்குது. நாம் நினைக்கிற விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கு. வாங்க, இந்த வார ராசி பலனுக்குள்ள நம்ம போயிடலாம். செப்டம்பர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி முதல் செப்டம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரை, புரட்டாசி மாதம் ஆறாம் தேதி முதல் புரட்டாசி மாதம் பனிரெண்டாம் தேதி வரை. இந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். அதற்கு முன்னதாக இந்த வாரத்துடைய சந்திராஷ்டம தினங்கள். புரட்டாசி ஆறாம் தேதி திங்கட்கிழமை செப்டம்பர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி அவிட்ட நட்சத்திரத்துக்கும் சதய நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டமம்.
புரட்டாசி மாதம் ஏழாம் தேதி செவ்வாய்க்கிழமை செப்டம்பர் இருபத்தி மூணு சதய நட்சத்திரத்திற்கும் பூரட்டாதி நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டமம். புரட்டாசி எட்டாம் தேதி புதன்கிழமை செப்டம்பர் இருபத்தி நாலு பூரட்டாதிக்கும் உத்திரட்டாதிக்கும் சந்திராஷ்டமம். செப்டம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி வியாழக்கிழமை புரட்டாசி ஒன்பது உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கும் ரேவதி நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டமம். புரட்டாசி பத்து வெள்ளிக்கிழமை செப்டம்பர் இருபத்தாறு ரேவதி நட்சத்திரத்துக்கும் அஸ்வினி நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டமம். புரட்டாசி மாதம் பதினோராம் தேதி சனிக்கிழமை செப்டம்பர் இருபத்தி ஏழு அஸ்வினி நட்சத்திரத்துக்கும் பரணி நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டமம். புரட்டாசி மாதம் பனிரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை செப்டம்பர் இருபத்தி எட்டு கிருத்திகை நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டம். ஆக அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி, அஸ்வினி, பரணி, கிருத்திகை இந்த நட்சத்திரக்காரர்கள் இந்த வாரத்தில் கூடுதல் கவனத்தோடு இருப்பது நல்லது. எந்த விதமான நெருக்கடிகளையும் ஏற்றுக்கொள்ளாமல் மனசை அப்படி தளர்த்தி வைத்துக் கொள்வது நல்லது. எப்படி வச்சுக்கணும்? மனசை ரிலாக்ஸாக வச்சுக்கணும். இதுதான் நமக்கு ரொம்ப அழகான நேரம். கும்பம், மீனம், mesham இந்த ராசிக்காரர்கள் மனசை லேசாக வச்சுக்கோங்க. அப்போ ரொம்ப சிறப்பாக இருக்கலாம். இந்த வாரத்தில் ரொம்ப முக்கியமான தினங்கள் அப்படின்னா நவராத்திரி தினமாக இந்த வாரம் முழுமையாக வருது. அதில் இந்த வாரம் நவராத்திரி ஆரம்பம் புரட்டாசி ஆறு திங்கட்கிழமை செப்டம்பர் இருபத்தி ரெண்டு. இந்த வாரத்தில் செப்டம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி புரட்டாசி பனிரெண்டு ஞாயிற்றுக்கிழமை சஷ்டி விரதம், முருகபெருமானுக்கான விரதம். ஸோ இந்த வாரம் இதான் ஸ்பெஷல். நவராத்திரி வாரமாக இந்த வாரத்தை நாம் கொண்டாடுவோம். நல்லது நடக்கும். ஒவ்வொரு ராசிக்குரிய பலன்களையும் இப்போ பார்க்க போறோம். மேஷ ராசி, வார்த்தைகளில் கவனம் தேவை. இந்த வாரத்தில் சில விஷயத்தை நிறைய மறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நிறைய ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த வாரம் ஞாபகம் ரொம்ப தேவை. நிறைய விஷயத்த மறந்துடுவோம். அதனால் அப்புறம் கையை பிசையிற மாதிரி இருக்கும். ஆஹா விட்டுட்டோமே, மறந்துட்டோமே அப்படின்னு. மறதி கொஞ்சம் அதிகமாக இருக்க வாய்ப்பு உண்டு. ரொம்ப மறந்துடாதீங்க. நிறைய விஷயத்தை குறித்து வச்சுக்கோங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே போல் யாரையும் குறை கூற வேண்டாம். யாரையும் ஒருத்தவங்களை சுட்டி காட்டவோ குறை கூறவோ இந்த வாரத்தில் நீங்கள் முக்கியத்துவம் எடுக்காதீங்க. ஏன்னா இந்த வாரத்தில் நமக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால சில விஷயங்கள் நம்மை நோக்கி அந்த அம்பு திரும்ப வர வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த வாரத்தில் வார்த்தைகளில் கவனம் தேவை. யாருக்கிட்ட பேசினாலும் ரொம்ப கவனமாக பேசுங்க. எப்படின்னா வாக்குறுதிகள் கொடுக்கறதா இருக்கட்டும், ஒரு விஷயத்தை சொல்கிறதா இருக்கட்டும், ரொம்ப கவனமாக இருப்பது நல்லது. இந்த வாரம் முருகனை வழிபாடு செய்ய சிறப்பு உண்டாகும், நல்லது நடக்கும். ரிஷபராசி. ரிஷபராசிக்கு இந்த வாரம் இந்த பொறாமை பிடித்தவர்கள் யாருன்னு கண்டுபிடிச்சிடலாம். நம்ம மேலே என்ன ஒரு பொறாமையாக இருக்காங்கப்பா, நம்மளை வந்து எந்த அளவுக்கு மேலே ஏறக்கூடாதுன்னு தடுக்கிறாங்கப்பா அப்படின்னு இந்த பொறாமை பிடித்தவர்களை கண்டுபிடிக்கக்கூடிய வாரம். கண்ணுக்கு முன்னாடி தெரிஞ்சிருவான். அதுமாதிரி வீதியில் நடக்கும்போது, ஒரு தெருவில் நடக்கும் பொழுதெல்லாம் கொஞ்சம் பார்த்து நடங்க. காலில் எதுவும் படாமல் பார்த்துங்க. ஏதாவது இந்த எலுமிச்சம்பழத்தை போட்டிருக்கிறது, இல்லை வந்து பூசணிக்காய் போட்டிருக்கிறது, இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து நடங்க. ஏன்னா காரில் போனாலும் சரி, நான் தான் சார் காரில் தான் பட காலில் தான் படக்கூடாதுன்னா இருக்கு, காரில் பட்டால் என்ன நினைக்காதீங்க, அதையும் பார்த்து தான் இருக்கணும். கண் திருஷ்டி கொஞ்சம் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கிறதுனால சுத்தி போடுவது நல்லது. கண் திருஷ்டி இந்த வாரத்தில் கொஞ்சம் அதிகரிக்கும். அதனால உடல் நலங்களில் சற்று சுணக்கம் ஏற்படும். ரிஷபராசிக்கு பொறாமை பிடிச்சவங்க கண்ணு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அவங்கள பற்றி தெரிஞ்சுக்க வாய்ப்பு இருக்குது. மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க, சுதர்சன மந்திரம் சொல்லுங்க. இந்த வாரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும், நல்லது நடக்கும். மிதுன ராசி. இந்த மிதுன ராசிக்கு இந்த வாரம் உடல் அசதி ஏற்படும். பணப்பற்றாக்குறையெல்லாம் நீங்கும். உடம்பு கொஞ்சம் அசதியா இருக்கும். என்ன சார் இது, என்னமோ ஒன்றுமே பிடிக்கல, ஏதோ கசப்பாக இருக்குது தொண்டையெல்லாம் அப்படின்னு தோணும். ஆனால் உடம்புல ஒன்றும் இருக்காது. நீங்கள் டாக்டர்கிட்டே போனாலும் உன் டாக்டர் சொல்லுவார், நல்லா தானே இருக்கீங்களே அப்படின்வார். ஆனாலும் உடம்பு என்னமோ செய்யுது சார், என்ன செய்யுது, என்னமோ செய்யுது. மிதுன ராசி சொல்ல வேண்டிய கட்டாயம். பணப்பற்றாக்குறை நீங்கும். பணத்துக்காக ஏதாவது திட்டங்கள் போட்டிங்கன்னா அது சக்சஸ் ஆகும். புது மனக்கணக்கு ஒன்று போடுவீங்க. வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, வீட்டில் ஒரு விசேஷம் பண்ணுறது, ஒரு சூப்பரான மனக்கணக்கு போடுவீங்க. கண்டிப்பாக நீங்கள் மனம் விரும்புவது உங்களுக்கு நடக்கும் இந்த வாரத்தில். அதனால் சூப்பராக கணக்கு போடுங்க, சக்சஸ் ஆவீங்க. குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுங்க, mithunam சிறப்பாக இருப்பீங்க, நல்லது நடக்கும். கடக ராசி. கடகராசிக்கு கொஞ்சம் பயம் ஏற்படும். மனசுல கொஞ்சம் உறுதி தேவை, கான்ஃபிடென்ட் பவர், அதை விட்டுடாதீங்க கடகராசிக்காரர்கள். விவேகம் தேவை, வார்த்தைகள்ல கவனம் தேவை. ரொம்ப எதுவும் கோபப்பட்டு சின்னதாக முடிகிற ஒரு விஷயத்த பெருசாக பூதாகரமாலாம் தூக்கிட்டு போகாதீங்க. சும்மா ஈஸியாக முடிச்சு விட்ருங்க, அதான் நல்லது. ஏன்னா எதையாவது யாராவது ஒருத்தவங்க உங்களை பற்றி பேசினாலோ உங்களை கடுப்பேற்றினாலோ உங்களை டென்ஷன் ஆக்குனாலோ நீங்கள் அதை பெருசாக இல்லாமல் ஒரு ஸ்மைலை போட்டு விட்டு போய்கிட்டே இருங்க. கடகராசிக்கு ஸ்மைலுக்கும் இந்த வாரம் சிறப்பாக இருக்கும். பல காரியத்தை ஈஸியாக நீங்கள் சக்ஸஸ் பண்ணலாம். வார இறுதி சந்தோஷம் வளரும். வாரத்தோட இறுதியில் வெள்ளி, சனி, ஞாயிறு சிறப்பாக இருப்பீங்க. கடகராசிக்காரர்கள் சிவபெருமானை வழிபாடு பண்ண சிறப்பு உண்டாகும், நல்லது நடக்கும். சிம்மராசி. சிம்மராசிக்கு மன கஷ்டம் நீங்கும். மனசுல ஏதாவது ரொம்ப பற்றாக்குறை, மனசு ஒரு பாரமா இருந்ததெல்லாம் விலகும். தலைவலி வந்து நீங்கும், ஹெட் பெயின், பணப்பற்றாக்குறை விலகும். மண்ணு மனை சம்பந்தப்பட்ட யோகங்கள் ஏற்படும். பூமி சம்பந்தப்பட்ட வில்லங்கம் பிரச்சனைகள் விலகும். பங்காளிகளுக்குள்ள நல்ல ஒரு ஒப்புதல் ஏற்படும். சில பேர் நம்மளை கூப்பிட்டு விருந்துக்கு கூப்பிடுவாங்க, இல்லைன்னா கோயிலுக்கு கூப்பிடுவாங்க, அழைப்பு கிடைக்கும். சில உறவுகள் மீண்டும் நம்மளோட இணைப்பு ஏற்படும். ஆச்சரியமான சில விஷயங்கள் நடக்க போகுது சிம்ம ராசிக்கு. விநாயகரை வழிபாடு பண்ணுங்க, மனசு சந்தோஷப்படும், நல்லது நடக்கும். kanni raasi. kanni raasiக்கு பரபரப்பு கூடும். இந்த நியூஸில் வர மாதிரி ஒரு பரபரப்பான நேரம், பம்பரமாக சுழலக்கூடிய நேரம். வாழ்க்கையும் பம்பரமாக கீழே விழாம சுத்தும். கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருக்கும். அதே நேரத்தில் கொடுக்கல் வாங்கல கூடுதல் கவனமும் தேவை. கவனமாக இருந்தால் தானே அது சிறப்பாக இருக்கும். வீட்டை சுத்தம் பண்ணுறது, வாகனத்தை சுத்தம் பண்ணுறது, இது மாதிரி விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் தேவைப்படும். அது மாதிரி எண்ணங்கள் மேலோங்கும். நம்ம வந்து சில பேருக்கு தொந்தரவு இல்லாமல் இருக்கணும்னு எண்ணம் வரும். சில சத்தங்கள் உங்களுக்கு பிடிக்காது. அதே மாதிரி மறதியும் ஏற்படும் இந்த வாரத்தில். இந்த சத்தம், விளக்கு வெளிச்சம் இதில் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறது நல்லது. இருட்டு பிடிக்கிறது கூட வாய்ப்பு உண்டு. சத்தம் பிடிக்காது. விநாயகரை வழிபாடு பண்ணுங்க. மனசுல இருக்கிற டென்ஷன், ஸ்ட்ரெஸ் எல்லாம் ரிலீஃப் ஆயிடும். யாருக்கிட்டையும் எதையும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. மனசுக்கிட்ட சொல்லுங்க, எல்லாம் மாறும், நல்லது நடக்கும். துளாராசி. துளாராசியை பொறுத்தவரை இந்த வாரத்தில் வெற்றிகள் குவியக்கூடிய வாரம். ராஜ உபச்சாரங்கள் கிடைக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா பகை ஏற்படுற மாதிரி பேசுவாங்க. ஏன்னா நமக்கு கிடைக்கிற ஒரு நல்ல விஷயம் பல பேருக்கு பிடிக்காது. அதனால பகை சில நேரங்களில் அவங்க நம்மளை வந்து நல்லா இருக்கிற மனசையும் கெடுக்க முயற்சி பண்ணுவாங்க. ஏன்னா நமக்கு உபச்சாரம் நடக்கிறது. மன சஞ்சலம் கொஞ்சம் ஏற்பட்டு மாறும். இதில் சில உறுதிமொழியெல்லாம் எடுத்துப்பீங்க, இனிமேல் நம்ம இப்படி தான் இருந்துக்கணும் அப்படின்னு. துளாராசிக்காரர்களுக்கு எடுக்கிற உறுதிமொழி தான் பல காலத்தில் வெற்றி கொடுக்க போது. கவலை வேண்டாம். மாற்றங்கள் உருவாகக்கூடிய அற்புதமான வாரம். வயிறு வலி ஏற்படும். மேல் வயிறு வலி, ஏதாவது ஃபுட் பாய்சன் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி சூடு சம்பந்தமான பெயின் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஒரு மனசு ஒரு எண்ணம் வந்து ஒரு நிலைப்படாது. அதனால் ஓம் அப்படிங்கிற மந்திரத்தை தொடர்ந்து பிரணவ மந்திரத்தை சொல்லுங்க, நல்லது நடக்கும். விருச்சக ராசி, பணம் வந்து சேரக்கூடிய நேரம், பணம் வரும். இடம் பார்த்து அனுசரித்து போக வேண்டிய கட்டாயம் ஏற்படும். யாருக்கிட்ட எப்படி பேசணும், என்ன செய்யணும் அப்படின்னு இடம் பார்த்து அனுசரித்து போக வேண்டிய கட்டாயம் ஏற்படும். இன்னும் சொல்ல போனால் சில விஷயத்தில் தள்ளி நின்று வேடிக்கை பார்க்கறது ரொம்ப சிறப்பு. இந்த ஒரு படத்தில் பார்த்தீங்கன்னா கமலஹாசன் படம், ஒரு ஆக்சிடெண்ட் ஆகிடும். அதில் நடிக்கிற ஒரு துணை நடிகர் என்ன பண்ணுவார்னா ரோட்டில் ஓரமாக மேலே ஏறி நின்று பார்ப்பார். அவர் தான் ஆனால் டிரைவ் பண்ணியிருப்பார். அது மாதிரி இப்போ தள்ளி நின்று வேடிக்கை பார்க்கறது நல்லது. ஒரு எதிர்பார்ப்பு உருவாகும். ஒரு யார் மேலேயாவது ஒரு எதிர்பார்ப்பு, இது அவங்க ஏன் செஞ்சா என்ன, இந்த காரியம் நமக்கு நடந்தா என்ன அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு உருவாகும். பணம் இந்த வார இறுதியில் நிறைய கிடைக்கும். போட்ட திட்டம் வீக்கெண்டில் கண்டிப்பாக நடக்கும். லக்ஷ்மி வழிபாடு பண்ணுங்க, கண்டிப்பாக பொருள் வரவு சிறப்பு ஏற்படும். ஒரு கோயிலுக்கு போறதை பத்தி பிளான் போடுவீங்க, நல்லது நடக்கும். தனுசு ராசி, கை கால் வலி ஏற்பட வாய்ப்பு உண்டு. ஸ்கின்னில் சின்ன ப்ராப்ளம், முடியில ஒரு கவலை ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஹேர் சம்பந்தமான ப்ராப்ளம், ஸ்கின் சம்பந்தமான ப்ராப்ளம், கை கால் வலி, இந்த உடம்பு சம்பந்தமான விஷயத்துல கொஞ்சம் கவனம் தேவை. நடந்து போகும்போது, வ வண்டியில் போகும்போது, காரில் போகும்போது வழுக்கி விழாமல் பார்த்துக்கணும். கால் தடுமாற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. பெருமாள் வழிபாடு இந்த வாரம் உங்களுக்கு அனுகூலத்தை கொடுக்கும். திடீர் பயணங்கள் உருவாகும். சில கோவில்களுக்கு போறதுனால மனம் மகிழ்ச்சி ஏற்படும். பெருமாள் உங்களுக்கு நிறைய அனுகிரகத்தை தனுசு ராசிக்கு கொடுக்க போறார். இந்த வாரத்துடைய எண்டில் நீங்க நினைச்ச சில நல்ல விஷயங்கள் நடக்கும். பயணங்கள் அனுகூலமாகும். பணம் ஏதாவது எதிர்பார்த்தீங்கன்னா அந்த பண வரவுகள் தனுசு ராசிக்கு ஏற்படும். சில பக்கத்தில் உள்ளவங்களால ஏற்பட்ட மனக்கசப்புகள் விலகும் இந்த வாரத்தில். உடம்புல மட்டும் கூடுதலாக கவனம் வச்சுங்க, நல்லது நடக்கும். மகர ராசி, ஸ்டொமக் ப்ராப்ளம் ஏற்படும். வயிறு சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம், உப்புசம் சொல்லுவாங்க, சார் செரிக்கலை சார் அப்படின்னு சொல்லக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். ஏதோ சாப்பிட்டா தொண்டையிலே நிற்கிது சார் அப்படின்னு சொல்ல தோணும். அதனால் நைட்டு ஃபுட்டெல்லாம் பார்த்து சாப்பிடுங்க.
காது கொய்யின்னு ஏதாவது சத்தம் இல்லை காதில் பெயின் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இந்த வட்டி காசு கட்டுறது, வட்டிக்கு பணம் வாங்குறத பற்றி மனக்குழப்பம் ஏற்படும். எதையும் ஒன்றுக்கு ரெண்டு தடவை யோசனை பண்ணி செய்யறது இந்த வாரத்தில் சிறப்பு. எதையுமே ஒரு வெயிட்டிங் பண்ணுங்களேன், ஒரு ஹோல்டில் போடுங்களேன், எல்லாமே நல்லாயிருக்கும். சில ஆலய வழிபாடுகள் உங்களுக்கு சிறப்பை உண்டாக்கும். கோவில்களுக்கு போவதை நான் திட்டத்தை போட்டு அதில் போய் அதில் சக்ஸஸ் ஆவீங்க. நெருக்கமான உறவால் கொஞ்சம் மனக்கசப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கு மகர ராசி. அதனால ஒரு நெருக்கமான உறவுகள், இரத்த உறவுகள், நண்பர் நட்பு உறவுகள், இவங்கள்ட்ட கொஞ்சம் கவனமாக இருங்க. ரொம்ப நெருங்கி அவங்கள எதிர்பார்க்க வேண்டாம். ஆனால் கடைசியில் அந்த கசப்புகள் மாறி இனிப்பாக மாறிடும். ஆனால் இடையில ஒரு கசப்பு ஏற்பட்டு அது இனிப்பாக மாறும். சிவனை வழிபாடு பண்ணுங்க. மகர ராசி சிறப்பாக இருப்பீங்க, நல்லது நடக்கும். கும்பராசி, மனசு பிடிக்கல சாமி, எதுலேயும் ஒப்புதல் இல்லப்பா அப்படின்ற எண்ணம் வரும். எனக்கு பிடிக்காத விஷயமே உலகத்தில் நடக்குது, என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே அப்படின்னு பாட்டு பாடவே தோணும். செலவு கூடும், திடீர் பயணங்கள் உண்டாகும், வேலை பலு கூடும். நம்மளை வச்சு சில பேர் நம்மள்கிட்ட வேலையை பொறுப்பை ஒப்படைச்சிட்டு அவங்க ஹாயாக போயிடுவாங்க. பாட்டு கேளுங்க, பிடிச்ச பாட்டு கேட்டுக்கிட்டே வேலை பாருங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும் கும்பத்துக்கு. மனசை இசை பக்கம் திருப்பி பாருங்க, மனிதர்கள் உங்களுக்கு இனிமையாக தெரிவாங்க இந்த வாரத்தில். அதை விட்டுட்டு ஆர்கியூமெண்ட் பண்ணாதீங்க. இந்த வாரம் நோ ஆர்கியூமெண்ட். வேலையில முழு கவனத்தை செலுத்துங்க. வார இறுதி சிறப்பாக இருப்பீங்க. முருகனுடைய வழிபாடு உங்களுக்கு சிறப்பை உண்டாகும், நல்லது நடக்கும். மீன ராசி, கை கொடுத்தவர்கள் ரொம்ப வாக்குறுதியெல்லாம் கொடுத்து உங்களை ஆஹா ஓஹோன்னு பேசியிருப்பான்ல, அவெல்லாம் கொஞ்சம் டைட்டாக நழுவோம். என்னடா இது, இவனை நம்பி இவ்வளோ தூரம் வந்தோம், அவன் நழுவுறானே, பிடிச்சி நிப்பாட்டிடுங்க. நீங்கள் ஏதாவது ஒருத்தவங்களுக்கு பேசி வச்சுருந்தீங்கன்னா அவங்கள திரும்பி ரெக்கமெண்ட் பண்ணுறதை விட அவங்கள ரே மீண்டும் மீண்டும் அவங்கள்ட்ட பேசிக்கிட்டே இருங்க. அதை பற்றி ஞாபகப்படுத்துங்க. அப்போ தான் சில பேர் உங்களை விட்டு நழுவாமல் இருப்பாங்க. சில பேரை நம்ப வேண்டாம். அதனால் நீங்கள் போட்ட பிளான் சக்ஸஸ் ஆகணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் பிளானை நெருக்கடி பண்ணணும். இந்த நேரம் யாரையும் நம்பாமல் இருக்கிறது நல்லது. முக்கியமாக பண விஷயத்தில் நம்பாமல் இருக்கிறது நல்லது. வாகனங்கள் வாங்க வாய்ப்புண்டு. அதுவும் முக்கியமாக தெரிஞ்சவங்கள்ட்ட வாகனம் வாங்குறத பற்றி பேசாதீங்க, தப்பாக வழிகாட்டிடுவாங்க. பயணங்கள் அனுகூலம் தரும். கொஞ்சம் ஸ்கின் ப்ராப்ளம் ஏற்படும், ஸ்கின் சம்பந்தமான ப்ராப்ளம். ஊருக்கு போகிறவங்க இந்த train ticket, flight ticket, bus ticket, காரில் வந்து புக் பண்ணுறது, இதெல்லாம் பார்த்து புக் பண்ணுங்கள். கவனக்குறைவாக ஏதாவது புக் பண்ணி பேமெண்ட் ஏதாவது ப்ராப்ளங்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. பேமெண்ட் ப்ராப்ளம் இந்த வாரம் நம்ம பணத்தை கொடுத்துட்டு நம்மளே சிக்கிக்கிட்டு இருக்க வேண்டிய கட்டாயம். முக்கியமாக ஏடிஎம் மிஷினில் போய் பார்க்குறவங்க இதெல்லாம் இந்த பேமெண்ட் சம்மந்தமான விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்குது. இந்த வாரம் கொஞ்சம் முக வாட்டமாக இருப்பீங்க, கொஞ்சம் வாட்டம் ஏற்படும். துர்க்கையை வழிபாடு பண்ணுங்க. மீனராசி சிறப்பாக இருப்பீங்க. துர்க்கை உங்களுக்கு வெற்றியை கொடுப்பாள். நல்லது நடக்கும். நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, சொந்தங்களே, உறவுகளே, இந்த வாரத்தை பொறுத்தவரை நம்ம எல்லாருமே சிறப்பாக இருப்பதற்கு திருஷ்டி சுத்தி போடுவது நல்லது. ஏன்னா எல்லா ராசிக்காரர்களுக்கும் கொஞ்சம் திருஷ்டி இருக்கு. கண் திருஷ்டின்னு சொல்லுவாங்க, ஓமல். அந்த கண் திருஷ்டி விலகிறது தான் இந்த வாரத்தில் ரொம்ப முக்கியம். அதனால் எல்லா ராசிக்காரர்களும் ஓம் சுதர்சனாய வித்மகே மகாஜுவாலாய தீமகி தன்னோ சக்கர பிரஜோதகாதுங்கிற மந்திரத்தை தொடர்ந்து சொல்லிட்டு வாங்க. இந்த வாரத்தில் சகல நன்மைகளும் உண்டாகும். வீட்டில் டெய்லி ஈவினிங் டைம், இரவு நேரம் தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு பிடி உப்பு எடுத்து மூணு தடவை தலையை சுற்றி ஒரு பக்கெட் தண்ணியில் போட்டுட்டு உங்கள் குடும்பத்தாரோட ஒரு மூணு தடவை, யாராவது வயசில் பெரியவங்க அதை செய்யுங்க. யாருமே இல்லை சார், நாங்கள் மூணு பேர் தான் இருக்கோம் சார் வீட்லேயே அப்படின்னா யார் அதில் பெரியவங்களும் அதை செய்யுங்க. இல்லை பெண்கள் செய்கிறது ரொம்ப விசேஷம். செஞ்சுட்டு அந்த பக்கெட்டில் தண்ணியை போட்டுருங்க. தண்ணியில் வந்து அந்த உப்பை போட்டுட்டு கையலம்பிட்டு சுவாமிகிட்ட கொஞ்சம் விபூதி எடுத்து நெத்தியில் பூசிக்கிட்டு சுதர்சன மந்திரத்தை ஒரு சிக்ஸ் டைம் சொல்லிட்டு படுங்க. நிச்சயமாக எல்லா திருஷ்டிகளும் விலகும், நல்லது நடக்கும். நம்புங்கள். இந்த வாரம் உங்கள் அனைவரையும் பெருமாள் காப்பாற்றுவார். அதே மாதிரி நவராத்திரி நடக்குது இல்லையா, மூன்று சக்திகளும் இந்த வாரம் உங்களை காப்பாற்றுவார்கள். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும். மீண்டும் உங்களை அடுத்த வாரம் சந்திக்கிறேன்.